இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கொளத்தூர் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டாவது கடை இந்த கடை. ஸோ இந்த தாத்தா கடை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆக்சசரிஸும் வச்சுருக்காங்க. டாக் வேணாலும் ஆக்சசரிஸ் வச்சுருக்காங்க, ஃபிஷ்ஷுக்கு ஆக்சசரிஸ் வச்சுருக்காங்க, டேங்க் வச்சுருக்காங்க, அப்புறம் பெடிகிரி வச்சுருக்காங்க, அப்புறம் மீனுக்கு தேவையான ஃபுட்டு வச்சுருக்காங்க, மீனுக்கு தேவையான டேப்லெட் வச்சுருக்காங்க, லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட இந்த கடையில் வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே வாங்கிட்டு வரலாம் முக்கால்வாசி. அதனால் நீங்கள் உள்ளே போய் அலையிறதோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் மிச்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே வந்து கொளத்தூர்னு பார்த்தீங்கனாலே எல்லாமே ரேட்டு கம்மி தான். ஸோ நம்ம வீட்டாண்டை விட கம்பேர் பண்ணும்போது கொளத்தூரில் நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டாண்டெலாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்டு வந்து கொளத்தூரில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வீட்டாண்ட அதை எண்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சண்டே சாட்டர்டே டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து கொளத்தூரில் வந்து விழுவாங்க. ஏன் அப்படின்னா ரேட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் எந்த ஒரு இடத்துல கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல வாங்குறது யூஸ்ஃபுல் தானே. ஸோ அதனால தான் நம்மளும் வந்து இந்த சின்ன சின்ன கடைங்களை தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம் தொடர்ந்து. உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால தான் நான் திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. மீனுக்கு தேவையான ஃபுட்டு ஆக்சசரிஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நெட்டு எல்லாமே வச்சுருக்காங்க, ஒன்று விட வச்சுருக்காங்க. அது பக்கத்து கடை ஒரு கடை இருக்குது, அந்த கடை வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த கடையிலும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபிஷ்ஷஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்து வாங்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாகுக்கு தேவையான அக்சசரிஸ், ஸோ இதெல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அக்சசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடையை மொத்தமாக அக்சசரிஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதுக்கு தான் நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த கடையை போய்ட்டு வீடியோ எடுத்து போட்டேன். ஏன்னா கேட்டுக்கும் சரி டாகுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து காமாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு மட்டும்தான் வச்சுருப்பாங்க அக்சசரிஸ். பட் ஆனால் இந்த மாதிரி கடைங்களை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே காமாக வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒன்று விடாமல் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கலாம். அது இல்லாமல் ரேட்டு ரொம்ப கம்மியாகவும் வாங்கலாம். கொளத்தூரை பொறுத்த வரைக்கும் ரேட் அஃபோர்டபுளாக வாங்கலாம். ஸோ அதுதான் வந்து லவ் பஸ்ஸுக்கு தேவையான அந்த கூண்டுக்கு உள்ளே போடுவாங்க இல்லையா, அது எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டாக்கு வாய் கேப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணுங்கள். கொளத்தூர் கடைங்களில் போனீங்கன்னா எல்லா கடையிலையும் வாங்குறதோட ஒரு சில கடைங்களில் வாங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லா கடையிலும் நம்ம போய்ட்டு ஏறி இறங்கி அலைய முடியாது. அதனால் நம்ம ஒரு சில கடைங்களில் மட்டும்தான் நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணி தான் போடுறோம் எல்லா கடையும். நம்ம வந்து மொத்த மொத்தமாக வந்து முப்பது நிமிஷம் வீடியோ க்ரியேட் பண்ணி போடுற மாதிரிலாம் நான் வீடியோ போட மாட்டேன் எப்பவுமே. ஒரு கடை போட்டோம் அப்படின்னா அந்த கடையில் என்ன இருக்குது அப்படின்றத மொத்தமாக ஃபுல் டீட்டெயிலாக போட்டுருவேன். அது ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருந்தாலும் சரி, அஞ்சு நிமிஷம் வீடியோ இருந்தாலும் சரி, அந்த வீடியோ வந்து பார்க்குற மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் எனக்கு வேணுமே தவிர எனக்கு வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போகணும், ஒன் மில்லியன் வியூஸ் போகணும் அப்படிலாம் எனக்கு கிடையாது. என் வீடியோ பார்த்துட்டு போய் வாங்குறாங்களா அது போதும். ஏன்னா இவங்ககிட்ட யார்ட்டையுமே நான் காசுலாம் வாங்குறது கிடையாது. புதுப்படியாக பார்க்குறீங்கன்னா இப்போ போடுற கொளத்தூரில் போடுற வீடியோஸுக்கு ஷாப்புங்கெல்லாம் நான் ப்ரொமோட் பண்ணுறேனே தவிர எந்த கடையிலும் நான் காசு வாங்குறது, ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன கடைங்க தான். பெரிய பெரிய கடைனா கூட நம்ம பேசலாம், எல்லாம் சின்ன சின்ன கடைங்க தான். ஸோ அதனால தான் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys.